ஹை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு நம்ம என்ன ப்ராடக்ட் பார்க்க போகிறோன்னா கிரியேட்டைன் காரமைன் போபால் பீஜன்ஸ் உடையது. ஸோ ஃபேன்சியர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கிரியேட்டின் யூஸ் பண்ணாமல் இருக்கவே மாட்டாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா புறாக்களுக்கு நல்ல ஒரு எனர்ஜி, நல்ல ஒரு மசில் க்ரோத்து, புறாவுக்கு வந்து ரேஸ் டைமில் வந்து எனர்ஜி லூஸ் ஆகாமல் உங்களுக்கு எனர்ஜி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறதுக்கு கிரியேட்டின் வந்து நல்லா யூஸ் ஆகும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரியேட்டின்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ரேசிங் பேர்ட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா weekly three times ten gram powder வந்து பார்த்தீங்கன்னா ஒன் லிட்டர் வாட்டருக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணி வைக்கும் போது புறாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளையிங் கண்டிஷன்ஸ் இருக்கும், நல்ல ஒரு எனர்ஜி பில்டப் ஆகும். ரேஸ் டைமில் வந்து உங்களுக்கு புறா வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டஸ்ட்டு ஃப்ளையிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஒரு ரேஸில் வந்து நீங்கள் இது கொடுக்கும்போது புறா வந்து நல்ல ஒரு ஸ்பீடாக உங்கள் லாஃப்ட்டுக்கு வரத்துக்கு கிரியேட்டின் வந்து ரொம்ப நல்லா யூஸ் ஆகுது. அதே மாதிரி யங் பேர்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி டூ டைம்ஸ் நீங்கள் வைக்கலாம். அதே மாதிரி ப்ரீடிங் பேர்ட்ஸுக்கு வைக்கும் போது அதோட சிக்ஸோட க்ரோத் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும் கிரியேட்டின் வைக்கும் போது. இது வந்து பார்த்தீங்கன்னா அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் வந்து அவைலபிள், நல்ல ஆஃபரில் போயிட்டுருக்கு. நீங்கள் அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் ஆன்லைன்லேயே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு நீங்கள் கால் பண்ணியும் புக் பண்ணிக்கலாம். கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது யூஸ் பண்ணி பார்த்துட்டு. Thank you.